தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
முஹீதின் ஆண்டவர் பள்ளிவாசலுடைய முத்தவல்லி ஆலி ஜனாப் அல்ஹாத் சஹாபுதீன் அண்ணன் அவர்களுக்கு இப்பொழுது சால்வை போர்த்தி ஃபக்ருதீன் அவர்கள் கௌரவிப்பார்கள். நாரே தக்பீர், நாரே தக்பீர். அடுத்ததாக நஜீரனன் அவர்களுக்கு சால்வை போர்த்தி ஃபக்ருதீன் அசர் அவர்கள் கௌரவிப்பார்கள். நாரே தக்பீர். அடுத்து ஓ முகமது இக்பால் அண்ணன் அவர்களுக்கு சால்வை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. நாரே தக்பீர். அடுத்தபடியாக நைனா முகமது அவர்களுக்கு சால்வை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. அடுத்தபடியாக பிஸ்மி ஜாகிர் ஹுசேன் அவர்களையும் மேடைக்கு அழைக்கப்படுகிறது. அடுத்து ஃபசருதீன் அவர்களுக்கு சால்வை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. நாரே தக்பீர். அடுத்து எம் எஸ் முகமது இக்பால் அவர்களுக்கு சால்வை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. நாரே தக்பீர். அடுத்தபடியாக அல் மதரசத்து ஹைருன் நிசாவினுடைய செயலாளர் ஏ ஜே சாதிக்கணன் அவர்களுக்கு சென்னையிலிருந்து வருகை தந்த ஷேக் முஹிதீன் அவர்கள் சால்வை போத்தி கௌரவிப்பார்கள்.
Thank you, ஜசாக்கல்லா.
நாரே தக்பீர். அடுத்தபடியாக முகமது ரைஸ் அவர்களுக்கு சால்வை பொருத்தி கௌரவிக்கப்படுகிறது.
அடுத்தபடியாக சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கக்கூடிய விழாவினுடைய நிறைவு பேருரை முதல் உஸ்மானிய அரபிக் கல்லூரியுடைய முதல்வர் மௌலானா அல்ஹாஜ் எஸ் எஸ் ஹைதர் அலி ஹசரத் அவர்களுக்கு நமதூர் முத்தவலி சஹாபுதீனன் அவர்கள் சால்வை போர்த்தி கௌரவிப்பார்கள். நாரே தக்பீர், நாரே தக்பீர். ஷீல்டு வரும். அடுத்தபடியாக சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கக்கூடிய இலாஹி அரபிக்களினுடைய முதல்வர் அப்துல் லத்தீப் பாக்காவி ஹசரத் அவர்களுக்கு நமதூர் முத்தவல்லி அவர்கள் சால்வை போர்த்தி கௌரவிப்பார்கள். சரி, நான் சொல்றேன். இரவு உணவு வழங்கி கௌரவித்த டி பண்டாரவடை ஜஹபர் அலியன் அவர்களுக்கு நமதூர் நாட்டாமை நஜீரனன் அவர்கள் சால்வை போர்த்தி கௌரவிக்கிறார்கள். நாரே தக்பீர். இரவு உணவு முழுவதும் நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர். அடுத்தபடியாக திருவிழாங்காடு ரஹமத் நகர் பள்ளியினுடைய இமாம் அப்துல்லா மிஸ்பாஹி ஹசரத் அவர்களுக்கு சஹாபுதீன் அவர்கள் சால்வை போர்த்தி கௌரவிப்பார்கள். அடுத்தபடியாக நமதூரில் பல ஆண்டுகளாக பணி செய்து கொண்டிருக்கக்கூடிய பிலாலாக இருக்கக்கூடிய பாவாதீன் அவர்களுக்கு சால்வை பொருத்தி இப்பொழுது கௌரவிக்கப்படுகிறது. பாவாதீன்.
நாட்டாமை முத்தவல்லி அண்ணன் அவர்கள் சால்வை போர்த்தி கௌரவிப்பார்கள். அடுத்தபடியாக நமது பள்ளியில் ஊழியராக இருக்கக்கூடிய இக்பால் அவர்களுக்கு சால்வை போர்த்தி முத்தவல்லி அண்ணன் அவர்கள் கௌரவிப்பார்கள். நாரே தக்பீர். அடுத்தபடியாக ஊராட்சி மன்ற தலைவர் நிறைவு பேருரை நிகழ்த்துவதற்காக வருகை தந்திருக்கக்கூடிய ஹைதர் அலி ஹசரத் அவர்களுக்கு சால்வை போர்த்தி கௌரவிக்கிறார்கள். நாரே தக்பீர், நாரே தக்பீர். அடுத்தபடியாக நடுவராக வருகை தந்து சிறப்பான முறையில் பட்டிமன்றத்தை நடத்தி கொடுத்த எங்களுடைய ஆசான் ஷேக் மொய்தீன் ஹஸ்ரத் அவர்களுக்கு ஊராட்சி மன்ற தலைவர் அவர்கள் சால்வை போர்த்தி கௌரவிப்பார்கள். நாரே தக்பீர்.
அடுத்தபடியாக நம் பள்ளியின் கண்ணியத்திற்குரிய இமாம் ஷேக் முகமது ரஹீமி அவர்களுக்கு அண்ணன் சாதிக் அவர்களுடைய சார்பாக ஷேக் முகமது ஹஜரத் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகிறார்கள். நாரே தக்பீர், நாரே தக்பீர்.
அன்பான பெருமக்களே, நாம் எல்லோரும் ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய ஆன்மீக செம்மல் மேலப்பாளையம் உஸ்மானியா அரபிக் கல்லூரியின் தகுதி வாய்ந்த முதல்வர் ஹசரத் பெருந்தகை அவர்களை விழாக்குழுவின் சார்பாகவும் குழுமியிருக்கிற எல்லோரின் சார்பாகவும் சிறப்புரையாற்றுமாறு அன்போடு அழைக்கிறேன்.